வணக்கம் யூடியூப் அன்பர்களே, இன்று ஒரு சிறிய விளக்கம் தர இருக்கிறேன். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கெப்பாசிட்டர் ஏன் வெடிக்கிறது என்பதை விளக்க உரை. இதுதான் கெப்பாசிட்டர், வெடித்த கெப்பாசிட்டர். அதாவது இது 200 வோல்ட்டு டு 400 வோல்ட் வரையும் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டராக இருக்க வேண்டும். அப்படி இல்லை எனில் இது அதிக அழுத்தத்துடன் வர மின்சாரத்தை தாங்கக்கூடியதாக இல்லை. அதனால் வெடித்து விடும். வெடித்து இப்படி உருகிவிடும் கண்டென்சர், அதாவது கெப்பாசிட்டர். இப்படிதான் அது வெடித்து ஆபத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் வெடித்து விடும் இந்த கெப்பாசிட்டர். அதாவது 200 டு 400 வோல்ட்டாக உள்ள கெப்பாசிட்டராக ஒரு குவார்டர் ஹெச்பி, அதாவது கால் ஹெச்பிக்கு பொருத்தப்பட வேண்டும். அப்படி பொருத்தப்பட்டால் இது இயங்கக்கூடியது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த யூடியூபில் அனைவரையும் சந்திக்கிறேன். பார்க்கவும்.
செல்லுல பார்க்குறாங்க.